வணக்கம். நாம் தற்போது இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட லக்காபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்த ஊராட்சி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாலை மாணிக்கம் அவர்களும் அவரது மனைவியாரும் தான் இந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி எப்படி இருந்துச்சு, இப்போ 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத பற்றி திரு சாலை மாணிக்கம் அவர்கள் சொல்வார். குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு மாநகராட்சி ஒட்டிய பகுதி தான் இந்த லக்காபுரம் ஊராட்சி. இப்போ ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புறநகர் பேருந்து நிலையம்னு சொல்லி தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, கரூர் ஆகிய பகுதியிலிருந்து, மதுரை, திண்டுக்கல்லிருந்து வரக்கூடிய பேருந்துகளுக்கெல்லாம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு புறநகர் பேருந்து நிலையம் வந்து இந்த ஊராட்சியில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதி எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, அது மட்டும் இல்லாமல் இவங்க 10 ஆண்டுகளாக இந்த மக்களுக்கு என்ன சேவை செஞ்சிருக்கிறார்கள், திரு சாலை மாணிக்கம் அவர்கள் 5 ஆண்டுகளாக பதவியேற்ற பிறகு என்னென்ன நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம கூட நேர்காணல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டுகளாக நீங்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அக்கா இருக்காங்க. இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதி எப்படி இருந்துச்சு?
அந்த பகுதி பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இல்லாத, அதாவது மாநகர பகுதி ஒட்டி இருந்தால் கூட வளர்ச்சி இல்லாமல் கடந்த காலங்களில் இருக்கிற நீங்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவரெல்லாம் வந்து கவனம் எடுத்து இந்த ஊராட்சியை சீர்நிலைப்படுத்தி, அதாவது சீர்தூக்கி இருக்கிற அளவுக்கு எந்த விதமான திட்டப்பணிகளும் செயல்படுத்தலை. அந்த 2011 என்னோட மனைவி ஜெயலட்சுமி சாலை மாணிக்கம் அதான் ஊராட்சி மன்ற தலைவர் பதவியேற்ற பிறகு என்னோட அம்மா ஆட்சி இருக்கிறப்போ அரசு நிதி பெற்று லக்காபுரம் கிட்டத்தட்ட தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாக பண்ணோம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக 2019 தேர்தலில் நான் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு இந்த 4.5 ஆண்டு காலத்தில் பல திட்டங்கள் இந்த ஊராட்சி கொண்டு வந்திருக்கிறோம். பல கோடிக்கணக்கான ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் நடைபெற்றிருக்குது. இன்னும் பல கோடி ரூபாய் திட்டப்பணிகள் இப்போ ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்க பொறுப்புக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, ஒரு சில விஷயங்கள் அப்படியே சொல்லுங்க.
லக்காபுரம் ஊராட்சியை சேர்ந்த கரட்டாங்காடு காலனியில் 8 வீதிக்கு காங்கிரீட் தார் சாலை, குடிநீர் தொட்டி, தெருவிளக்கு அனைத்தும் ஒரு 1.5 கோடி ரூபாய் மதிப்பீடு செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி கரட்டாங்காட்டில் மக்களுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் சார்பாக 1,40,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி புதுசாக அமைச்சு அவங்களுக்கு சீரான தண்ணி தினமும் தங்கு தடை இல்லாமல் குடிநீர் விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
குமராபாளையம் ஏரி காலனியில் புதிய சாக்கடை வசதி, தார் சாலை 15 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். குமராபுரத்தில் வடிகால் அமைத்தல், அதாவது புதிய சாக்கடை, அந்த ஊருக்கு வந்து சாக்கடையே வசதி இல்லாமல் இருந்தது. சாக்கடை வசதி செஞ்சு ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு சாக்கடை வசதி பண்ணி அங்கே இருக்கிற மக்களுக்கு சாக்கடை வசதி, அதாவது வந்து இதுவரையிலும் அந்த ஊர் பகுதி மக்களுக்கு சாக்கடை தண்ணி போய் சேர்றதுக்கு வழி இல்லாமல் இருந்ததை அதை சுத்திகரிப்பு பண்ணி அந்த தண்ணியை அவுட்லெட் பண்ணி வெளியேற்றி ஒரு 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அது ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறேன். அதுபோக லக்காபுரம் வாய்க்கால் மேடு பகுதி, அந்த பகுதியில் ஒரு 500 குடும்பத்துக்கு தார் சாலை ஒரு 1 கிலோமீட்டர் சுற்றி வரணும். இப்போ அவங்க புதிய பாலம் அமைத்து புதிய தார் சாலை ஒரு 20 லட்ச ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வடிகால் ஒரு 15 கோடி 15 லட்ச ரூபாய் செலவில் வடிகால் அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி லக்காபுரம் காட்டூர் வீதியில் ஒரு 10 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் வடிகால் அமைப்பு பண்ணி கொடுத்துருக்குறேன். லக்காபுரம் நடுவீதியில் 15 லட்ச ரூபாய்க்கு வடிகால் ப்ளஸ் காங்கிரீட் வீதி. லக்காபுரம் முத்தூர் மெயின் ரோடு 10 லட்ச ரூபாய் மதிப்பில் வடிகால் அமைத்து சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோம். லக்காபுரம் இபி ஆஃபீஸில் புதிய தார் சாலை சாக்கடை வசதி ஒரு 20 லட்ச ரூபாய் திட்ட மதிப்பில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். சாணார்மேடு புதிய தார் சாலை சாக்கடை ரெண்டையும் சேர்ந்து ஒரு 22 லட்ச ரூபாய் மதிப்பில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். சிஎஸ்சி புதிய வடிகால் அமைப்பு ஒரு 10 லட்சம் மதிப்பீட்டில் பண்ணியிருக்கிறோம். புது விநாயகர் நகரில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாக்கடை அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாலசாமி நகரில் தார் சாலை மற்றும் வடிகால் காங்கிரீட் தளம் 30,000 கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டி மொத்தம் மதிப்பீடு 70 லட்சம் ரூபாயில் திட்டப்பணிகள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அம்மன் நகரில் புதிய வடிகால் மற்றும் காங்கிரீட் தளம் புதிய தார் சாலை 35 லட்சம் ரூபாய் மதிப்பீடு செஞ்சுருக்கிறோம். நகராட்சி நகரில் புதிய தார் சாலை வடிகால் நீர்த்தேக்க தொட்டி ஒரு 1 கோடி 40 லட்சம் மதிப்பில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். சோலார் புதூரில் புதிய வடிகால், புதிய தார் சாலை, புதிய நீர்த்தேக்க தொட்டி 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் செஞ்சுருக்கிறோம். போக்குவரத்து நகரில் புதிய தார் சாலை திட்ட மதிப்பீடு ரூபாய் 25 லட்சத்துக்கு செஞ்சு கொடுத்துருக்குறோம். புதுவலசில் வடிகால் 5 லட்சம் ரூபாய்க்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம். விஐபி கார்டன் தார் சாலை வடிகால் 10 லட்சம் ரூபாய்க்கு செஞ்சு கொடுத்துருக்குறோம். செல்வ நகரில் புதிய வடிகால் 5 லட்சம் ரூபாய்க்கு செஞ்சுருக்கிறோம். இன்னும் பல கோடி ரூபாய்க்கு திட்டங்களும் பணி நிறைவடைஞ்சு அதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அரசு சார்புலையுமே ஊராட்சி சார்பாக மாவட்ட நிதி ஒன்றிய நிதி சார்பாக பல கோடி ரூபாய்க்கான திட்டப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கிராமப்புறம் பகுதியாகவும் எந்த ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருந்த ஒரு முக்கியமான ஒரு சாதாரண இருந்த பகுதியை ஒரு முக்கியமான நகரமாக்குற அளவுக்கு இவ்வளோ திட்டங்கள், பல கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் மக்கள் நலப்பணிக்காக எவ்வளோ செய்திருக்கிறார். மேற்கொண்டு இன்னும் என்னென்ன செய்யலாம்னு இருக்கீங்க?
வந்து எங்கள் ஊரில் வந்து தன்னிறைவு பெற்ற ஊராட்சி. இந்த ஊராட்சியில் வந்து இனி இந்த வேலைகள் செய்யணும், இந்த புதிய தார் சாலை சாக்கடை அப்படிங்கிறது இல்லை. 90% பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு. இந்த 10% இந்த இருக்கிற 6 மாத காலத்துக்குள்ள, இந்த இருக்கிற 5 மாத காலத்துக்குள்ள அந்த பணி நிறைவடையும்.
நான் இப்போ இந்த ஏரியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி கணபதிபாளையத்துக்கு அப்புறம் லக்காபுரம் பள்ளியில் வந்து அதிகப்படியான குழந்தைகள் படிக்கிறாங்க. மேல்நிலைப் பள்ளி வரைக்கும் இருக்குது. போக்குவரத்துக்கு ஒரு இலவான இதாக இருக்குது. பள்ளியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, என்னென்ன இந்த இதில் நீங்கள் இது வரைக்கும் என்ன ஏதாவது புதுசாக ஏதாவது திட்டங்கள் நடந்திருக்குங்களா? என்னென்ன
2003 உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியை தரம் உயர்த்தினோம். அது எங்கள் கழக அம்மா ஆட்சியில் அதை கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு புதிய கட்டடம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகுப்பறைகள் 2004 அப்போதைய அமைச்சர் PC Ramasamy இருந்துச்சு. அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் 3 வகுப்பறை கட்டினோம். 2011 RM Kuppusamy சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறப்ப 12 லட்சம் மதிப்பீட்டில் அந்த பள்ளிக்கு வந்து வகுப்பறை கட்டி கொடுத்தோம். 2006 சிவசுப்பிரமணியம், 2016 சிவசுப்பிரமணியம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறப்ப ஒரு 20 லட்ச ரூபா மதிப்பீட்டில் வகுப்பறை கட்டி கொடுத்துருக்குறோம். 2021 சட்டமன்ற உறுப்பினர் CK Saraswati மூலியமாக 8 லட்சம் ரூபாய்க்கு கழிப்பறை கட்டி கொடுத்துருக்குறோம். பள்ளி வந்து இங்கே இருக்கிற பள்ளியெல்லாம் ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் எல்லாமே மாணவ செல்வங்கள் மேலே அதிக அக்கறை எடுத்து நல்ல கல்வி கற்றுத் தர்றாங்க. மாவட்டத்தில் இரண்டாம் இடமா எங்கள் பள்ளி இதுவரையிலும் சென்னம். இந்த தடவை தான் வந்து 99 போகிறோம்.
ஒரே ஒரு
ஒரே இடம். இந்த அளவுக்கு பள்ளி சிறப்பான பள்ளி, ஆசிரியர் தலைமை ஆசிரியர் சிறப்பாக இருக்காங்க.
இப்போ எத்தனை குழந்தைங்க இதில் படிக்கிறாங்க?
1200.
1200 குழந்தைகள் படிக்கிறாங்க. அதாவது ஈரோடு மாவட்டத்திலேயே இரண்டாம் இடம் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி என்றால் அது லக்காபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி தான். அந்த அளவுக்கு வந்து கல்வித்தரம் உயர்ந்திருக்கு. குழந்தைகளோட படிப்புக்கு ஆசிரியர்களிலிருந்து ஒரு தன்னிறைவு பெற்ற பள்ளியாகவும் இருக்கின்றன. இப்போ இந்த ஏரியாவில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த காலேஜ் இல்லை, ஒரு ஆர்டி காலேஜ் மட்டும்தான் இருக்கு. இப்போ முத்தூர்லேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வெவ்வேறு பகுதியில் போய் படிக்கக்கூடியதாக இருக்கிறாங்க. ஒரு மருத்துவக் கல்லூரி இல்லை, ஒரு சட்ட கல்லூரி இல்லை. அதே மாதிரி ஆர்ட்ஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஏ படிக்கிற மாதிரி இருந்தால் அப்படின்னா கோயம்புத்தூர் அல்லாட்டி சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி தான் இருக்குது. ஈரோடு மாவட்டத்திலே இல்லை. அது சம்பந்தமாக ஏதாவது கோரிக்கைகள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
இடம் இருக்குது. இப்போ அரசாங்கம் இப்போ வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க, விளையாட்டு மேம்பாட்டு இதில் விளையாட்டு திடல் ஒன்று அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு.
மேம்பாட்டு.
புதிய பேருந்து நிலையம், புறநகர் பேருந்து நிலையம் லக்காபுரம் ஊராட்சியில் 54 ஏக்கர் இருக்குது. ஈரோடு மாநகர பகுதியில் இருக்கிற மார்க்கெட்டு, புறநகர் பேருந்து எல்லாமே இங்கே கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுத்து அரசாங்கம் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதுலேயே அந்த கல்லூரியும் ஏதாவது ஒன்று பண்ணினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏன்னா முக்கியமான நகர பகுதியாக மாறிடுச்சு. இது ரொம்ப தூரம் போய் படிக்கிறதுக்கு பதிலாக இங்கே ஒரு முக்கியமான ஒரு கல்லூரியை வந்து வந்துச்சுன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
நல்லா இடம் இருக்குது, இடம் இருக்குது. அரசாங்கம் பார்த்து முயற்சி எடுக்கணும்.
முயற்சி எடுத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக மேற்கொண்டு மக்களுக்கு வர உள்ளாட்சி தேர்தல் இருக்குது. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? என்ன மாதிரிங்கிறது?
ஊராட்சி மக்கள், லக்காபுரம் ஊராட்சி மக்களை பொறுத்தளவுக்கு என் மேல் மிகுந்த மதிப்பு மரியாதை அன்பு வச்சிருக்கிற மக்கள். அவங்க மேல் நாங்கள் அந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கிறோம். மீண்டும் வர தேர்தலில் மூன்றாவது தடவை தலைவராகலாம்.
கண்டிப்பாக நிச்சயமாக.
தலைவராகி மக்கள் பணி செய்வோம்.
இப்போ தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் தலைவராக இருந்தாலும் மூன்றாவது முறையும் நிச்சயமாக தலைவராகுவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு சொன்னார். காரணம் என்னன்னா, கொஞ்சம் நஞ்ச நலத்திட்டங்கள் இல்லை, தன்னிறைவு பெற்றது. இந்த ஊராட்சியில் ஏதாவது குறைகள் ஒன்று இருக்கு, இதை செய்யணுங்கிற அளவுக்கு இல்லாத அளவுக்கு அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு ஒரு 10 ஆண்டு காலத்தில் ஒரு கிராமப்புறமாக எந்த ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு ஊராட்சியை இன்னைக்கு மாநகராட்சி அளவுக்கு கொண்டுட்டு வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான செயலாற்றி ஒரு என்ன சொல்றது, இந்த ஏரியாவே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியான ஒரு ஏரியாவாக மாற்றி ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு வந்த திரு சாலை மாணிக்கம் அவர்களுக்கும் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக தொகுப்பு வழங்கிய அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் பாரத் எக்ஸ்பிரஸின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.